உறவிடம் போய் தேடாதீர்கள். அன்பான உறவை தேடுங்கள், ஆனால் அன்பே இல்லாத உறவிடம் போய் தேடாதீர்கள். நல்லவற்றை தேடுங்கள், நல்லன இல்லாதவைகளிடம் போய் தேடாதீர்கள். நல்லன தேடுங்கள், நல்லன இல்லாதவைகளிடம் போய் தேடாதீர்கள். வாழ்க்கை துணையை தேடுங்கள், ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கும் பிறர் துணையை தேடாதீர்கள். வாழ்க்கை துணையை தேடுங்கள், ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கும் பிறர் துணையை தேடாதீர்கள். பணத்தை தேடுங்கள், குணத்தை பறிக்கும் அளவு பணத்தை தேடாதீர்கள். பணத்தை தேடுங்கள், குணத்தை பறிக்கும் அளவு பணத்தை தேடாதீர்கள். சொத்தை தேடுங்கள், ஆனால் பிறர் சொத்தை தேடாதீர்கள். சொத்தை தேடுங்கள், ஆனால் பிறர் சொத்தை தேடாதீர்கள். கல்வி தேடுங்கள், ஆனால் கற்றவை வாழ்விக்கும் வகையில் தேடுங்கள். கல்வி தேடுங்கள், ஆனால் கற்றவை வாழ்விக்கும் வகையில் தேடுங்கள். அறிவை தேடுங்கள், நல்லவற்றிலிருந்து அறிவை தேடுங்கள். அறிவை தேடுங்கள், நல்லவற்றிலிருந்து அறிவை தேடுங்கள். ஆனால் தலைக்கணம் ஏறாத வகையில் தேடுங்கள். ஆனால் தலைக்கணம் ஏறாத வகையில் தேடுங்கள். தேடி தேடி பெற்றவை தொலையாது இருக்கும், தேடி தேடி பெறாதவை தொலைந்தே போகும். தேடி தேடி பெற்றவை தொலையாது இருக்கும், தேடி தேடி பெறாதவை தொலைந்தே போகும். அடுத்து ஒரு சிறுவர் உரிமை சம்பந்தமான தலைப்பின் கீழ் என்னுடைய சுய சிந்தனையில் உருவான ஒரு கதையினை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். யாழ் நகரில் வறுமையான குடும்பம் இருந்தது. அந்த வறிய குடும்பத்தில் பிறந்தவள்தான் ரோசா. ரோசாவுக்கு வயது பதினான்காகும். அவளுக்கு ஒரு அண்ணன் இருந்தான். அவனுக்கு வயது பதினெட்டு. அவனது பெயர் கபிலன். இவர்களது தாயார் குடும்ப வறுமை காரணமாக மத்திய கிழக்கு நாடான சவுதிக்கு உழைப்பதற்காக சென்று விட்டாள். சவுதிக்கு சென்ற தாயார் திரும்பி இலங்கை நாட்டுக்கு வரவில்லை.
அவனது மன்னிக்கவும் அவளது தொடர்பும் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. ரோசாவும் கபிலனும் அவர்களது தகப்பனின் பொறுப்பில் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். ரோசா அழகிய பெண் பிள்ளை, படிப்பில் சிறந்தவள், புத்தி சாதுரியம் மிக்கவள். பாடசாலைக்கு சென்று கொண்டிருக்கின்றாள். தரம் எட்டில் கல்வி கற்கின்றாள். ஒரு நாள் அவளின் கணித ஆசிரியை அவளை திட்டுகின்றார். ரோசா, உன்னை கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். நீ எப்போதும் வகுப்பில் நித்திரை கொள்கின்றாய், படிப்பில் ஆர்வம் இல்லை, சோம்பேறியா இருக்கின்றாய். முன்பெல்லாம் இவ்வாறு நடந்ததில்லை. படிப்பிலும் எல்லா செயற்பாடுகளிலும் சிறப்பாக இருந்தாய். ஏன் இப்போது இப்படி இருக்கின்றாய் என்று பேசிவிட்டு பாடசாலை மணியடிக்க அந்த வகுப்பை விட்டு செல்கின்றார் ஆசிரியர். சில மாதங்கள் கடந்தன. ரோசா ஒரு நாள் பாடசாலை கூட்டம் ஒன்றில் மயங்கி விழுந்தாள். ஆசிரியர்கள் ஆசிரியர்களும் அவளது சக மாணவர்களும் அவளின் அக்கறையில் கவனம் செலுத்தினர். அவள் மயக்கம் தெளிந்து எழுந்து தனது ஆசைக்குரிய ஆசிரியையிடம், நான் உங்களிடம் ஒன்று பேச வேண்டும் டீச்சர், நான் உங்களிடம் மனம் விட்டு கதைக்கலாமா என்று ஆசிரியை பார்த்து கேட்கின்றாள். அதற்கு ஆசிரியையும் அவளை தழுவி அணைத்தவாறு, சொல்லம்மா, என்ன சொல்ல போகின்றாய் என்று கேட்க அவள் கூறிய சம்பவம் ஏன் அந்த கிராமத்தையே ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. அது என்ன சம்பவம் என்று கேட்கின்றீர்களா? சொல்கின்றேன், கேளுங்கள். ரோசாவின் அப்பா ரோசாவை ஒவ்வொரு நாளும் தனது மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு கடற்கரையை அண்மித்த நாவல் மரத்துக்கடியில் தகாத உறவுக்கு உட்படுத்தி வந்துள்ளார். தனது இச்சையை பூர்த்தி செய்வதற்காக தான் பெற்றெடுத்த மகளை பயன்படுத்தி வந்திருக்கின்றார். தனது காம இச்சையை பூர்த்தி செய்த பின்னர் அவளை கடலில் குளிக்க வைத்துவிட்டு திரும்ப வேறொரு ஆடை அணிவித்து வீட்டுக்கு கூட்டு கூட்டிக் கொண்டு வந்து விடுவார் அந்த தகப்பன்.
தனக்கு நடந்த சம்பவத்தை ஒன்றும் அறியாத அப்பாவி சிறுமி ஆசிரியையிடம் கூறியதை அடுத்து அச்சிறுமியின் பாடசாலை நிர்வாகம் வைத்தியசாலைக்கு போலீசாரின் மூலம் அனுப்பி வைத்தது. தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற தீர்ப்பிற்கிணங்க தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்திலிருந்து புலப்படுவது யாதெனில், ரோசா என்ற சிறுமியின் உரிமை மீறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.